வள்ளி மாதே இவ்வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? அழகான எந்த பெண்மானது, அழகான எந்த பெண்மானது, அழகிலும் இளமையும் கூடுது, நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நினைவுகள் அலைகளை ஓடுது, பெண் மானம்மா அது என் மானம்மா, நினைவு ஏனாடுது, எனக்கு அதுக்கு பொருத்தம் தானம்மா. அவர் சேவையில் மாறி வந்தது கொடுமா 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 கொடுமா, கணக்கிற முறையா எனக்கு சரியா, கண்ணில் வந்தது எனக்கு எனக்கு சரியா. வந்தாரை வாழ வைக்க வந்தவை நாட்டிலே செந்தினைக்கு காவல் செய்யும் செழுந்தமிழ் செல்வியே, வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் வரவேற்பிற்கு நன்றிங்க.
ரொம்ப பணியாதீங்க. இந்த மாதிரி பணியிற ஆளுங்களை பார்த்தா தான் எனக்கு பயமே.
என்னம்மா உலகம் மாறி போயிருச்சு. என்சான உடம்பிற்கு அந்த சிரசு தானங்க பிரதானமா இருக்குது.
சிரசு பிரதானம்.
அந்த சிரசு பிரதானமா இருக்கிறத தலைவணிக்கு கும்பிடுறதான வழக்கம்.
சரி,
அந்த வழக்கத்தை பணிவோடு கும்பிடுறேன். காரியம் எனக்கு நடக்கணும். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னு இருந்தோம்னா
காரியமாகணும்னா என்ன செய்யணும்?
கழுத காலை கூட பிடிக்கணும்.
கழுதையா இருந்தாலும் காலை புடிச்சிடணும். ஏன்னா காரியம் நடக்கணும்ல அப்படின்னு.
ஆமா, காரியம் நடக்கணுமா இல்லையா? வீம்பு பேசுனா விவரம் நடக்குமா?
இங்க பாருங்க, காக்கை வந்து ஒற்றுமைக்கு உதாரணமா சொல்லக்கூடிய பறவை.
என்ன?
காலை எழுதல், காணாமலே உணர்தல், மாலை குளித்து மனை புகுதல், உற்றார் உறவினரோடு உண்ணல் உறவாடல், இவை அனைத்தும் கற்றாகிய காக்கை குணம்.
ஆமா, மெதுவா மடிமா.
காலை எழுதல், நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாலே காக்கை எந்திரிச்சிடும். காணாமலே புணர்தல், இதனுடைய புணர்ச்சியை வந்து யாரும் பார்க்க முடியாது.
சரி.
மாலை குளித்து மனை புகுதல், அது குளிக்காம அது வெளியில வந்துருச்சுன்னு வைங்க, குளிக்காம கூட்டுக்குள்ள போய் அடையாது.
ஓஹோ. ம் ம்
தண்ணியே இல்லைனாலும் எங்கேயாவது பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா தலையை விட்டு நினைச்சு ரெண்டு உதறிட்டுனாலும் போய் அடையுமே தவிர, ஆனா குளிக்காம மட்டும் அது போகாது.
ஆ ஆ ஆமாமா
அதனால இன்னைக்கு கிராமங்கள்ல எல்லாம் இந்த சின்ன பிள்ளைங்களை சொல்லுவாங்க பாத்தீங்களா, என்னடா காக்கா குளியலா குளிக்கிறா அப்படின்னு இன்னைக்கு சொல்றது வழக்கம்.
ஆமா.
அப்ப அதை குளிக்காம கூட்டுக்குள்ள போய் அடையாத. மாலை குளித்து மணி புகுதல், உற்றார் உறவினரோடு உண்ணல் உறவாடல் அப்படின்னா என்ன?
ஓஹோ.
மத்த பறவைகளுக்கு நீங்க இறைய போடுங்க, சத்தம் இல்லாம புறக்கி தின்று போயிடும். ஆனா அந்த காக்கை மட்டும் அப்படி இல்லை. ஒரு பிடி சாதம் வைத்தால் கூட காகான் கத்தி தன்னுடைய இனங்கள் பூரா வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடணும். அதே சொன்னாங்க, உற்றார் உறவினரோடு உண்ணல் உறவாடல் இவை அனைத்தும் கற்றாகிய காக்கை குணம்.
அப்ப உள்ளவங்க எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க, ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, இதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? காக்கைக்கு வந்து இப்படித்தான் ஒற்றுமையா வாழணும் அப்படின்னு யாருமே கத்து கொடுக்கல. இருந்தாலும் இறைவன் படைப்பு அது ஒரு பிறவி, இப்படித்தான் வாழணும்னு நினைக்குது பாருங்க. அந்த ஒற்றுமை இப்ப நம்மளுக்கிட்ட இருக்கா? ஏப்பா அந்த காக்கை கிட்ட இருக்கிற ஒற்றுமை இப்ப நம்ம நாட்டுல இருக்கா? நம்ம மாநிலத்துல இருக்கா?
எல்லாம் சொன்னது சரிமா.
நம்
காலை எழுதல், காணாமலே புழுதல், மாலை குடைத்தும் மலை புகுதல், உற்ற உரா உண்ண உற்ற
ஆமா, உண்ணல் உறவாடல் கற்றாயே காக்கை குணம்.
இவை அனைத்தும் இதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
வேற ஏதாவது ஒத்துக்க மாட்டீங்க.
ஆனா காக்கா கிட்ட இன்னொரு குணம் இருக்குது, சரியான சந்தேகப்படுவேன்.
என்ன குணம் இருக்கு? வந்து உங்ககிட்ட சொல்லிச்சாகணும் நான் சந்தேகப்படுறோம்னு.
ஆமா, அவங்க கிட்ட சொல்லி வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்புறம் எப்படி நீங்க சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், இப்ப நான் விளக்கம் சொல்றேன்.
சந்தேகப்படுறேன்னு எப்படிங்க சொல்றீங்க? ஒற்றுமைக்கு உதாரணமே அதுதான்.
அத நீங்களும் பாத்திருக்கீங்க இல்லையா? நான் வேணா நீங்க பாக்கலன்னு சொல்றேன். இப்போ என்ன அவங்க வர்க்கம் ஒண்ணுன்னு பேசாம இருக்கீங்களா? காக்கா ஒரு சந்தேகப்படுறேங்கிறேன் நான்.
இல்ல எப்படி சொல்லுங்க?
இப்ப சொல்றேன் அம்மா, நம்ம விரதம் இருக்கும் போது காக்கைக்கு சாதம் வைப்போமா? வைப்போம் தானே எல்லாரும். வைக்கும் பொழுது வேகமா கொண்டு வந்து இலையில வச்சுட்டு கா கா அப்படிங்க. இங்க பாருங்க, சாதம் நீங்க நிக்கிற இடத்துல காக்கையை கூப்பிட்டாச்சு.
இங்க இருக்கு.
அது ஒரு மரத்துல வந்து அந்த மரத்துல வந்து உட்காந்துரும். அங்க பாருங்களேன், அந்த மரத்துல வந்து உட்காந்துரும். பார்க்கும், எதுவும் என்ன சாப்பாடு தான் வச்சிருக்காங்களா, வேற எதுவும் வச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு எட்டி இருந்தே பார்க்கும். உடனே காக்கா வந்து உட்கார்ந்து பார்த்திருக்கீங்களா? உட்காராது. சரி, அங்க காக்கா இருக்குல்ல, இங்க பாருங்க, இங்க சாப்பாடு இருக்கும் போது காக்கா இங்க நிக்குதுன்னு வைப்போம்.
இங்க சாப்பாடு இருக்கு. அப்பனா அது வந்து அண்டங்காக்கா.
இல்ல இல்ல, மணி காக்கா தான்.
அண்டங்காக்காய்னா ஆண் காக்கா, மணி காக்காய்னா பெண் காக்கா. இது அண்டங்காக்கா தானே?
இல்ல இல்ல, அண்டங்காக்கா இல்ல, அது மணி காக்கா தான்.
சரி, அண்டங்காக்கா தான். வாங்க,
இப்ப சாதம் அங்க, காக்கா இங்க.
இங்க இருக்கு.
இப்ப சந்தேகப்பட்டிருந்தது எல்லா பறவையும் கூப்பிட்டவன முடியாது திங்க ஆரம்பிச்சிடும். இது கூப்பிடும்ல, காக்காயும் கூப்பிடும் கா கான்னு. ஏன்னா ஒன்னா இருக்க கத்துக்கணுங்கிற மாதிரி. அப்ப கூப்பிட்டது அது வந்து சாப்பிடும். ஆகா, நமக்கு மிச்சம் வைக்கிறாங்களோ நினைச்சுக்கிட்டு இந்த ஒத்தது கூப்பிட்டுச்சுல ஒத்தையா நிக்கிறது. இது என்ன ஒண்ணு தெரியுமா? வேகமா பறந்து தானே வரணும், வராது. இங்க பாரு அப்படின்னு தாண்டி தாண்டி
இந்த நேரத்துல வண்டு வேற வந்து மேல ஏறுது. போ வேடு வரேன், நான் சரியா கவனிக்கல.
அண்டு வேற வருதா என்ன?
மறுபடியும் ஒரு தடவை அப்படி வாங்க பார்ப்போம்.
என்ன
மறுபடியும் ஒரு தடவை அங்கிருந்து வாங்க பார்ப்போம்.
ஏன்?
இல்ல வாங்கலே, நான் சொல்றேன், காரணம் இருக்கு.
சரி, உங்களுக்காக சொல்றேன். சாதம் இங்க இருக்குது, காக்கா இங்க நிக்குது.
இங்க இருக்கு அண்டங்காக்கா, அங்க இருக்கு.
இல்ல மணி காக்காமா, இங்க பாருங்க, காக்கா பறந்து போய் தானே திங்கணும், திங்காது.
சரி,
என்ன பண்ண வேகமா அப்படின்னு தாண்டி வரும்.
தம்பி, நான் ஏன் மறுபடியும் வர சொன்னேன் தெரியுமா?
வரணும்ல.
ஏன்?
நல்லா கவனமா கேளுங்க தான். இவர் மான் பிடிக்கிறத விட காக்கா பிடிக்கிறது ரொம்ப பொருத்தமா இருக்கு. நீங்க பேசாம காக்கா பிடிங்க, எதுக்கு நீங்க மான் பிடிச்சுக்கிட்டு?
சிரிக்கிறீங்களாக்கா? காக்கா பிடிக்கிறது தப்பு இல்லதா, கண்டவன் காரை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது தான் தப்பு. காக்கா பிடிச்சா உயர்வு தானே. அதனாலதாம்மா.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ரொம்ப பெரிய நடிகனா இருப்பீங்க போல தெரியுது.
இல்லம்மா, அப்படி இல்லம்மா, எப்பவும் அதை பாருங்க, நடிகரா இருந்துதான் ஆகணும்.
ஆமா, இருந்தாலும் மான் இங்க உள்ள இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது. ஏன்னா இங்க காவல் பாக்குறது நான். முதல் காவல்ல எங்க அண்ணன், இரண்டாவது காவல்ல என்னுடைய தோழி, மூன்றாவது காவல்ல நான் என்னைக்குமே பாருங்க, ஒரு வாழ்க்கையில முன்னும் பின்னும் பார்க்கணும், ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்க கூடாது.
சரி. நீங்க என்ன சொன்னாலும் ஒத்துக்குவேன். எங்க அண்ணனும் தோழியும் இருந்தாங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏன்
ரெண்டு பேரும் புழுகுனையும் புழுகுனி மூட்டையும் அப்படி ஒண்ணு இருக்குதான்னு அந்த பிள்ளை கேட்கிறான்.
அவங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க, என் கூட இருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி பொய் சொல்லுவாங்க?
ரெண்டு பேரும் புழுகுனதை இப்ப பாத்துக்கிட்டு தானே இருந்தான்.
அதனால தம்பி, ஒரு 3 பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி.
சிவன் வந்து என்ன சொல்றாரு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க பிள்ளையெல்லாம், ஏதோ ஒரு நல்ல நேரம் நல்ல வரத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா நீ கேளு, நான் தர்றேன் அப்படிங்கிறார்.
சரி.
அது அந்த முதல்ல மீன் பிடிச்சிட்டு எந்திரிச்சு வந்தேன்னு சொல்றேன், ஐயா நான் வெளிநாட்டுக்கு போகணும், பெரிய தொழிலதிபர் ஆகணும், எனக்கு அப்படி ஒரு வரத்தை கொடுங்கன்னு கேட்க தந்தேன் அப்படின்ட்டாரு. ரெண்டாவது ஒருத்தனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு கேட்க அவன் சொன்ன, அவன மாதிரியே நானும் வெளிநாடு போய் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்ற வரத்தை கேட்டேன், தந்தேன் அப்படின்ட்டாரு.
ஓஹோ.
மூணாவது ஒருத்தன் உட்கார்ந்து இருந்த பத்தியலா, அவனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்க, அப்பதான் இவன் கேட்டான் பாருங்க, அந்த வெளிநாடு போனான் பத்தியலா ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்க இங்கேயே மீன் பிடிக்க வரணும்னு கேட்டுட்டேன்.
ம். ஓஹோ. ஆமா, நல்ல பையன், நாகரிகமான பையன்.
அப்ப பாருங்க, வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னு நினைச்சா கூட பின்னாடி இருந்து ஒரு சில பேர் மறைமுகமா நம்மளை தள்ளி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனால
உலகத்துலங்க நண்டை போல மனுஷனா,
எப்படி
நண்டை போல நாகரிகமா இருக்க தெரிஞ்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, தனக்கென்று தனி வலையா இருந்துக்கும். பாருங்களேன், ஒவ்வொரு நண்டும் பாருங்க, அதுக்குன்னு ஒரு சுரவு தனியா இருக்கும், வலை இருக்கும். ஆனா மனுஷன் எப்படி பண்றானா, பக்கத்துல வரப்ப கூட பாருங்க, உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல இவ்வளவு அகலமா வரப்பு இருந்தாலும் சரி, இங்கிட்டு வெட்டுறான், அவன் அங்கிட்டு வெட்டுறான், நம்ம ஒரு கால் வைக்க இடம் இல்லாம போயிருது. அப்ப நண்டு என்ன பண்ணுமா, தனியா இருக்கும் போது சரி, ஆனா ஒன்னா இருக்கும் போது பாருங்களேன், ஏதாவது ஒரு சட்டியில போடுங்க, ஏதாவது ஒரு நண்டு மேலே ஏற முடியுமா?
இல்ல, கீழே உள்ளதை புடிச்சு இழுத்து கீழே போட்டுரும்.
கீழே எங்க மேலே ஏறுற? இத
அதனால அந்த நண்டு இருக்கிற சட்டியை மூடி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
வேண்டியதே இல்லை. அது மாதிரி இருக்கு. அதுதாங்க மனிதனுடைய சக்தி. அதாவது உதவுவதை போல உதவுவானா. ஆனா உதவுறங்கிற பேர்ல ஒவ்வொருத்தரும் தான் அதிகமா இப்ப இருக்குது. முன்னையெல்லாம் உதவுனாங்க, இப்ப கூட இருக்கு.
சரி இருக்கட்டும்.
அது மாதிரி நீங்க உதவி பண்ணுங்க.
சபை அறிந்து பேசணும், சமயம் அறிந்து பேசணும். சில நேரங்களை பேசாம இருந்தும் பழக வேண்டும்.
ஆமா.
அடிக்கடி தம்பி எல்லாம் தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காது. மூணு மூணு உணர்ந்து உட்கார்ந்துருது நல்ல பிள்ளைங்க. அதனால இப்ப உங்களுக்கு நான் வேலை கொடுக்க போறேன். ஹலோ. சந்திரனும் சாட்சி இல்லை, சூரியனும் சாட்சி இல்லை. உங்க மனை இங்க வந்ததுக்கு சந்திரனும் சாட்சி இல்லை, சூரியனும் சாட்சி இல்லை.
ஓஹோ,
நம்பி மன்னன் வளர்த்த புள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள. நம்பி மன்னன் வளர்த்த புள்ள ரொம்ப நாணயமா பேசும் புள்ள. வந்தா புடிச்சு தரேங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தரேங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
வந்தா பொடிச்சு தாரங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா பொடிச்சு தாரங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிளி. அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிளி. ஒத்த கிளையினா கூட கத்தும் பாரு முருகன் பேரு. ஒத்த கிளையினா கூட கத்தும் பாரு முருகன் பேரு. வந்தா புடிச்சு தரேங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. மானு வந்தா புடிச்சு தரேங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
வந்தா பொடிச்சு தாரங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க. வந்தா பொடிச்சு தாரங்க, மானு வரலைன்னா போய் சேருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. குறிஞ்சியில காவலப்பா, இது குமரனோட இடம்தானப்பா. குறிஞ்சியில காவலப்பா, இது குமரனோடு இடம்தானப்பா. வந்தா புடிச்சு தரேங்க, மான வரலைன்னா போய் சேருங்க. மான வந்தா புடிச்சு தரேங்க, மான வரலைன்னா போய் சேருங்க.
வந்தா பொழைச்சு தாருங்க, மான வரலைன்னா போய் சேருங்க. வந்தா பொழைச்சு தாருங்க, மான வரலைன்னா போய்
ஆ
வந்தா பொழைச்சு தாருங்க, மான வரலைன்னா போய் சேருங்க. வந்தா பொழைச்சு தாருங்க, மான வரலைன்னா போய் சேருங்க.
ஆ
மான வரலைன்னா போய் சேருங்க.
அதனால நன்றி நன்றி. உங்க மாடு வந்தா நானே என்ன செஞ்சிருப்பேன். ஐயா வீடு வாங்க உள்ள போவோம். உங்க மாடு இருந்தாதான் இருக்கு, கையோட கொண்டு போகணும். கொடுத்துருப்பானா இல்லையா? விடிஞ்சு வெள்ளை கோழி கூப்பிட போகுது, விடிஞ்சு வெளிச்சம் வர போகுது. இவ்வளவு நேரம் சொல்லி நீங்க நிக்கிறீங்களா? உங்களை என்ன பண்றது? ஏற்கனவே மானம் பிடிச்சிருக்கீங்களா?
ஏற்கனவே ஒரு மாமி வீட்டுல இருக்குது.
உள்ள வச்சு நல்லது பண்ண வேண்டியதானே?
1க்கு 2 பழுது இல்லைன்னு எங்க சின்ன தான் சொல்லிச்சு.
ஒருவேளை அது பாம்பா மாறிட்டா என்ன பண்ணுவீங்க?
பாம்பு இருந்துச்சுன்னா பழுத பிரிச்சு கட்டிடுவோம்,
நல்ல வேளை விதியே நினைச்சு விட்டுட்டு போயிடாம பாம்பா இருந்தாலும் திருச்ச கட்டிடுவேன்.
விடமாட்டோம், பிரிச்சு கட்டிடுவோம்.
சரி, இந்த மாடு முத முதல்ல எத்தனை வயசுல பாத்தீங்க?
ஒரு 5 வயசு இருக்கா?
இப்ப அதுக்கு என்ன வயசு?
13 வயசு.
இதுக்கு இடையில பாத்திருக்கீங்களா?
இடையில
முகரைய பார்த்து பேசுங்க முதல்ல.
ஏம்மா பணிதான் சொன்னா கூட தப்பா நினைக்கிறீங்களா?
இடையிலதான் இவ்வளவு முருகா முருகா.
இடையில
இடையிலன்னா 5க்கும்
13க்கு இடையில பாக்கணும்.
இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்திருக்கீங்களான்னு கேக்குறேன்.
பார்க்கல பார்க்கல.
பாத்திருக்கீங்களா? பாக்கல இல்ல.
ஆமா
அப்படின்னா அந்த மாடுக்குன்னு ஒரு சில அடையாளம் இருக்கும்ல, இருந்தா சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகே நின்றுள்ளாவும் ஆ ஆ ஆ மேயாத மான் இது மேயாத மான் உள்மேவாத மான். தயவு செய்து வள்ளி முருகனுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு போவோம். இது போல இருந்தவரையும் சிறப்பு தான். இந்த கல்யாணம் பண்ணிடலாம்.
என்ன
என்ன கோபப்படுறீங்க? மேயாதமா மேயாதமா உள்ளி மேவாதமா மேயாதமா மேவும் கானகமடைந்த நறு சந்தனமும் புனுகும் கமலும் கரபங்கள் அணிந்து துணங்கு படர்ந்து மேயாதமான்.
காணக்குறவர் கண்மணி இளவல காணக்குயிலை நிகரோடையவள். காணக்குறவர் கண்மணி இளவல காண குயிலை நிகரோடைய மேயாதம்மா. தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாதம்மா.
தேனும் பாகும் தினமாவும் தின்பது நான் ஒரு உள்ளொரு போதும் மேயாதம்மா.
சாயாத கொம்பு இருந்தாலும் அதுதான் தலை நிமிர்ந்து பாயாத பாயாதமா மானே. மான்வர கண்டதுண்டோ
ஒரு வார கண்டதுண்டோ
பொன் போன்ற நன்மேனி
புல் போன்ற நன்றி.
புவிதனி புகையாலேயே மான்வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இது மானுக்குண்டான அடையாளம் மாதிரியே இல்ல.
மானுக்குண்டான அடையாளமே கிடையாது.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஒரு பெண்ணுக்கு உண்டான
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, நீங்க யார சொல்றீங்க?
உன்னைதாம்மா
உங்களை பார்த்தா எனக்கு அண்ணன் மாதிரி இருக்கு.
எனக்கு கூட பிறந்த மாதிரி இருக்க.
கூடன்னா எப்படி கூட பிறந்தவ மாதிரி?
எப்படி அண்ணன்னா எப்படி அண்ணன்?
இங்க இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா அப்புறம் அரை மணி நேரம் ஆயிடும்.
இல்ல நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆமா சரி, இதை அடுத்த மேடையில வச்சுக்குவோம்.
இல்ல அடுத்த மட்டும் பேசிக்குவோம்.
இப்ப எங்க அண்ணனை கூப்பிட போறேன். இப்ப
நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. பவள கொடியேவா செந்தாமரையேவா மணிமேகலையேவா மன்னமாவேவா
நான் ஒரு குழந்தை,
நீ ஒரு குழந்தை
ஒருவர் மடியிலே
ஒருவரடி
நான் ஒரு
ஒரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி. ஊரறியாமல் உழவறியாமல் யார் வர சொன்னால் காட்டுக்குள்ளே.
ஊரறியாமல் உறவறியாமல் யார் வர சொன்னார் காட்டுக்குள்ளே? ஆவி குவிந்தது நானும் அலைந்தேன், நீயும் வந்தாய் என் பாட்டுக்குள்ளே. பவளக்கொடியேவா, செந்தாமரையேவா, மணிமேகலையேவா, மங்கம்மாவேவா,
நான் ஒரு குழந்தை,
நீ ஒரு குழந்தை,
ஒருவர் மடியிலே,
ஒருவரடி,
நான் ஒரு
ஒருவரு வண்ணம்
ஒருவர் மடியிலே ஒருவர்.
ஒருவரடி.
அண்ணா அண்ணா அண்ணே,
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே எனக்கு இப்ப நீந்த.
பச்சை பிள்ளைய தன்னந்தனியா தமிழ்நாட்டுல விட்டுட்டு போக முடியாது.
எப்ப பார்த்தாலும் அவர் வந்திருக்காரு இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு கொண்டாந்து என்னைய நிக்க வச்சு பேச சொல்றீங்களே.
ஆமா, என்னவா
இப்ப அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் மான தேடி வரல, ஒன்னதான் தேடி வந்தேன்னு சொல்றாரு.
என்னைய கூட்டிட்டு போய் என்ன பண்றது?
என்னைய பார்த்து சொன்னாரு, நான் ஒன்னதான் தேடி வந்தேன்.
அப்படியா? சரிம்மா, முருகனை வேண்டுமா?
வந்தது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்த கூட்டம் இருக்கிறதோட மாலையை மாத்திராது இந்த நாடகம் வெற்றி, இல்லைன்னா தோல்வின்னு அர்த்தம்.
ஆமா. ஏன் நம்ம என்னைக்குமே தோல்வி அடைஞ்சதா சரித்திரமே இருக்கும்.
பாடுகிறேன். ஆமாம்மா, முருகனை வேண்டும்.
அந்த வார்த்தையே வாயில வரக்கூடாது நமக்கு.
இருந்துட்டீங்க. ஆமா, தாலி கட்டி முடிச்சோடனே ஐயா, ஆமா, ஐயப்பன் பாட்டை கேட்டு போங்க.
என்னப்பா தாலியில என்ன ஏற்பாடு பண்ணுவியோ? முருகா முருகா. உண்மையிலே சூப்பர் மைக் செட் நல்லா போட்டு அற்புதமா இருக்கு.
சரி பை,
KR audio ரொம்ப கச்சேரி மாதிரி போட்டிருக்கீங்க. ஆமா, அருமையான ஒளி இப்படி இருந்தாதான் நாங்க பாடுறது வெளியில கேட்கும். ஒளி சுருக்கி மாதிரி இருந்துச்சுன்னா சுசீலாவே வந்து பாடினாலும் கேட்காது. அற்புதமான ஒளிபெருக்கி சிறப்பு. மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. சிறு சிறு செல்விக்கு திருமண மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை, தேவர்கள் சாட்சியில் மங்கள மாலை. அந்த மாலை அந்த மாலை மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை.
கலைமகள் தருவது கல்வி மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை. கலைமகள் தருவது கல்வி மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை. அருமுகம் சொன்னது பிரணவ மாலை.
அருமுகம் கொடுத்தது பிரணவ மாலை.
அதுதான் உலகில் திருவருள் மாலை. அதுதான் உலகில் திருவருள் மாலை. அதுதான் உலகில் திருவருள் மாலை. திருவருள் மாலை, மாலை வண்ண மாலை, இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை.
வள்ளி, வேலனாக வந்ததும் வேடனாக வந்ததும் யாமே.
முருகா,
உம்மை திருமணம் புரிய வேண்டும், சம்மதம் கொடுத்து விடு.
ஏற்கனவே நீங்க தெய்வ யானை திருமணம் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
உங்களுக்கு இரண்டாம் தரமாகத்தான் வரப்போறேன்.
உண்மை.
தாரம் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் முதலாவதாக இருக்க வேண்டும். மக்கள் எல்லோரும் அழைக்கும் பொழுது வள்ளி என்ற என்னுடைய பெயரை முன்னால் வைத்து நல்லா கவனமா கேளுங்க முருகா.
ஆமா,
எனக்கு முதலிடம் எப்படி தெரியுமா?
எப்படி
வள்ளி அப்படிங்கிற இப்ப மக்கள்லாம் அழைக்கும் பொழுது தெய்வ யானை வள்ளின்னு வராம வள்ளி தெய்வ யானை அப்படின்னு வரணும்.
வராமல்
வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியராக இந்த உலகத்திற்கே காட்சி தர வேண்டும் முருகா.
அப்படியே ஆகட்டும். இன்று முதல் இந்த ஊர் மக்கள் அனைவருமே நலமுடன் இருப்பார்கள். அது மட்டுமல்லாது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியன் என்று எல்லோரும் அழைக்கட்டும். கெட்டிமேல வாத்தியங்கள் முழங்கட்டும்.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிதீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிதீஸ்வரம் ஆராத்ய பாதுகம். ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம்.